தாய்மையின் பெருமைதனை கண்டுவிட்ட உலகிலே அந்த வரம் கிடைக்குமென்று ஏங்கும் நிலை உணருமோ? மாலையிட்டு மாதம் மூன்றில் அனுபவிக்கும் தாய்மையை காலம் கடந்தும் காத்திருக்கும் கவலை நிலை தெரியுமோ? காத்திருந்து கனவு கொண்டு கருப்பிடித்த உடலிலே உள்ளிறங்க மறுக்கும் உணவும் கஷ்டமென்று ஆகுமோ? கண்ணில் ஏக்கம் கவலை துக்கம் நிறைந்த இந்த வாழ்க்கையில் 3 மாதம் உருக்கொடுக்க இழக்கும் தூக்கம் சுகமன்றோ? அடுத்த 3 மாதமும் மனம் குழம்பி தவித்த பின் தன் பிஞ்சு காதில் கேட்கவே வளையல் பூட்டும் நிகழ்ந்ததோ? 7 மாத நடுவினில் எட்டி உதைத்து காட்டையில் என் ஏக்கம் அனைத்தும் தீர்ந்ததை எண்ணி நானும் வியந்தேனே. உண்ணும் உணவு செரிக்காமல் உறங்க கண்ணும் மறுக்கையில் காத்திருந்த நேரம்தனை நினைத்து பார்த்தால் போதுமே. பிள்ளை உள்ளிருந்து ஆட்டி வைக்கும் அந்த உணர்வுக்காகவே தவமிருக்கும் தாய்களுக்கும் வரம் கிடைக்க வேண்டுமே. பிள்ளைக்காக காத்திருக்கும் உணர்வு என்றும் கொடுமையே. படைக்கும் அந்த தருணத்தினை படம் பிடித்து காட்டிடு. வயிற்றில் பாரம் தாங்கும் முன் மனதில் பாரம் ஏற்றியே பெண்மனதின் மென்மையை ஈட்டி கொண்டு உடைப்பதேன்? ஏங்கி ஏங்கி கிடைத்ததால் 7 மாதமாகியும் எழும்பும் அந்த பயத்தினை போக்கி மனதை ஆற்றிடு. பிள்ளை தாயை உதைப்பது பிறந்த பின்பு காயமே. உள்ளிருந்து உதைக்கையில் அந்த உணர்வு கோடி இன்பமே. பிஞ்சு பாதம் உதைத்ததும் அந்த இடம் புடைத்ததும் நெஞ்சமெல்லாம் நிறைந்ததே, நெகிழ்ந்து கண்ணும் கலங்குதே. எதிர்பார்த்து காத்திருக்கும் என்னை போன்ற மங்கையர் எதிர்கொள்ள சக்தி அனைத்தும் சேர்த்து மனதை நிறைத்திடு. சக்தி கொடுத்து மனதை நிறைக்க முடியவில்லை என்றாலே காலம் தாழ்த்தி போகாமல் வயிற்றில் உயிரை நிரப்பிடு. எனக்கு கிடைத்த வரத்தினை நினைத்து மனம் மகிழ்வதா, என்னை போன்று தவிப்பவரை நினைத்து கவலை கொள்வதா?